உடனே அதாவது கானகத்தில் ஆரண்யமான அதாவது வனத்தில் வந்து என்னை சந்திக்கிறாரு. சந்தித்த உடனே அண்ணா, அதாவது லட்சுமணா அபயம் என்பதற்காக ஒரு கூக்குரலானது கேட்டது. இங்க வந்து பார்த்தால் உங்களுக்கு எந்த ஒரு அபயமே இல்லை என்பதற்காக சொன்ன உடனே இது ஏதோ மாயை போல தெரிகிறது தம்பி, உடனடியாக நாம பர்ணக சாலைக்கு போலாம்.
ஓ ஓ, என்னமோ சூழ்ச்சி நடக்குது.
ஆமா என்பதற்காக பர்ணக சாலைக்கு ராமர் லட்சுமணன் வர்றதற்கு முன்பதாகவே 10 தலை 20 கரங்கள் கொண்ட அந்த இலங்காதிபதி ராவணேஸ்வரன் அதாவது வந்த உடனே மாயையாக தன்னுடைய ரதத்தை கொண்டு வந்து அந்த 7 சக்தி கோட்டின் மீது நிறுத்துறாங்க.
சரி.
எங்கடா போன நம்முடைய கணவரையும் காண, லட்சுமண பெருமாளையும் காணமே என்பதற்காக சரி போகலாம் என்று ஒரு அடியானது எடுத்து வைக்கும் பொழுது அவங்க நிலத்துல வைக்கல, மாயமாக நின்று கொண்ட அந்த ரதத்தின் மீது காலை வைத்து விட்டார்கள்.
யாரு? சீதை.
சீதை அந்த ரதத்தின் மீது காலை வைக்க அந்த சீதையின் மீது அதாவது ஒரு விரல் கூட படாமல் படிக்கு அங்கிருந்து நிலை பெயர்த்து கொண்டு கொண்டு போய் அசோகவனத்துல சிறை வைத்தான் சீதையை.
ஓஹோ, யாரு? இலங்கேஸ்வரன்.
ஆமா, கொண்டு போய் அசோகவனத்தில் சிறையானது வைத்து அதாவது 14வது வருஷம் காலகமானது கழிச்சிட்டு இருக்கிறோம்.
சரி.
சீதை வந்து 10.5 மாசம், 10.5 மாசம் தான், 10.5 மாதம் தான் இந்த ராமனை பிரிந்திருக்கிறார்.
10.5 மாசம்.
அப்படி இருக்கும் பொழுது அதாவது உன்னுடைய அன்னையாகப்பட்ட சீதை எவனோ ஒருவன் சிறை எடுத்துட்டு போயிட்டான், ராமருக்கு தெரியல இவன் தான் சிறை எடுத்துட்டு போறான்னு சொல்லி என்பதற்காக சீதையை தேடி அப்படியே போகும் பொழுது பம்பா நதிக்கரை, அந்த பம்பா நதிக்கரையில வாழ்ந்து வரக்கூடிய ஒரு முனிவருக்கு அணிவடை பணிவடை செய்யக்கூடிய அதாவது பெண் வந்து சபரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்.
அதான் அதான்.
பம்பா நதிக்கரையில சபரி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் வந்து ஒரு முனிவருக்கு அணிவடை பணிவடை செஞ்சிட்டு இருக்குது.
சரி.
அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த முனிவர் வந்து எந்நேரமும் ராமரை பத்தியே பேசிக் கொண்டிருப்பார். ராமரை பத்தியே பேசி சொல்லி சொல்லி அந்த சபரி என்ற பெண்ணுக்கு ராமருடைய ஞாபகமே வந்து விட்டது. எந்நேரம் பார்த்தாலும் ராமருடைய ஞாபகம் தான்.
அதான் அதான்.
காட்டிலே இருக்கக்கூடிய அந்த நாவல் பழம் இருக்குதுல்ல, அந்த நாவல் பழத்தை பறிப்பது, நாவல் பழத்தை கடிச்சு பார்ப்பது, நல்ல சுவையுள்ள பழமா இருந்தா அதை ராமர் கோசரம் எடுத்து வச்சிடுறது, சுவை இல்லாத பழத்தை தான் தின்றது.
ஆமா. அதான் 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 அதான்.
எவ்வளவு ஒரு பக்தி பாத்தியா?
ஆ ஆ
அதாவது ஒருத்தர் கடிச்ச ஒரு எச்சில் பழத்தை வந்து வேற யாரும் திங்க மாட்டாங்க. இருந்தாலும் ராமர் மீது இருந்த அதீத ஆசையினாலே அந்த நாவல் பழத்தை கடிச்சு பார்ப்பது, சுவையான பழமா இருந்தா ராமருக்கு வச்சிடறது. அப்படி அந்த பம்பா நதிக்கரையின் வழியாக நாங்கள் போகும் பொழுது அதாவது அந்த சபரி என்று சொல்லக்கூடிய பெண்ணை சந்திக்க நேரிட்டது. சந்திக்க நேரிட்ட உடனே அவளை எத்தனை நாளா எனக்காக எடுத்து வச்சிருந்த அந்த நாவல் பழத்தை கொண்டு வந்து அதாவது என்னிடத்துல கொடுக்குறாங்க.
அது யாரு? சபரி.
ஆமா, அந்த பெண்ணாகப்பட்டவள் கொடுத்த நாவல் பழத்தை அதாவது நான் அவருடைய கண்ணை பார்த்து அவளுக்கு என்ன நடக்கிறது என்பதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த நாவல் பழத்தை எடுத்து அப்படியே சுவைத்து பார்த்தேன். அப்படியே என்னையே வச்ச கண்ணு வாங்காம அந்த சபரி என்று சொல்லக்கூடிய பெண்ணாகவள் பார்த்து கொண்டே இருந்தார்.
சரி.
சாமி, இப்பேற்பட்ட அழகுடைய இந்த ராமரை, இப்பேற்பட்ட இந்த அழகுடைய இந்த ராமரை மறுபடியும் நான் அதாவது என்னைக்கு நான் காண போறேன், என்று நான் காண போறேன் என்று அழுத கண் சிந்தனையோடு இருந்தது அந்த சபரி என்று சொல்லக்கூடிய பெண்ணு.
அதான்.
அப்பொழுதே உடனடியாக அந்த பெண்ணுக்கு ஒரு வரத்தை கொடுத்தேன்.
எப்படி?
இதோ அடுத்த யுகத்திலே இந்த நாவல் பழத்தை நீ சுவைத்து எனக்கு கொடுத்தாய் பார்த்தியா, நாவல் பழத்தை நீ சுவைத்து எனக்கு கொடுத்தாய் பார்த்தியா, அந்த இப்பொழுது நான் சுவைத்ததை இதோ அடுத்த யுகத்திலே என்றுமே உன்னை நான் சுவைத்துக் கொண்டே இருப்பேன் என்று ஒரு வரமானதை கொடுத்தேன்.
ஆமா. ஆ அதனால
நாவல் பழத்தை சுவைத்து நீ கொடுத்தாய் அல்லவா, அதனால என்னைக்குமே உன்னை நான் சுவைச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரமானதை கொடுத்தேன்.
ஆ ஆ என்னங்க?
அந்த வரம் என்ன தெரியுமா? மாயக்கண்ணன் வராருல்ல, கையில என்ன வச்சிருக்கிறாரு?
ஆ கையில சங்கு புல்லாங்குழல்,
புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழலை எந்நேரம் வாயில வச்சு அப்படி சுவைக்கிற மாதிரியே ஊதிக்கிட்டே இருப்பாரு.
ஆ
அந்த புல்லாங்குழல் வேற யாருமே கிடையாது.
அட வாயில வச்சு ஊதுறது எந்த நேரமும்.
ஆமா, அந்த புல்லாங்குழல் வேற யாருமே கிடையாது. அந்த சபரி என்ற பெண் தான் அதாவது அடுத்த யுகத்திலே புல்லாங்குழலாக வந்தது.
ஆ ஓ சரி சரி சரி.
ஆமா, அப்படி அதே பம்பா நதிக்கரையிலே அதாவது அனுமார் யாரா கதைக்கு வந்துருவோம்ப்பா, நேரம் ஆயிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆமா.
அதனாலே அனுமாருடைய கிருபையினாலே அதாவது சுக்கிரவனுடைய ஒரு நட்பானது கிட்டுகிறது.
ஆ
யாருக்கு? ராமருக்கு.
சரி.
சுக்கிரவனோ வாலியும் வந்து அண்ணன் தம்பிங்க.
ஆ
தாரை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை வந்து சுக்கிரவனுக்கும் ராமனுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ யார் அந்த பொண்ணு.
சுக்கிரவனுக்கு 6 மாதம், அதாவது வாலிக்கு 6 மாதம் என்று அந்த தாரை பிரித்து கொடுத்த உடனே அதாவது வாலிக்கு இருப்பது அதாவது 60 வல்ல வானரப்படைகள்.
ஆ ஆ ஆ சரி.
ஆமா, அதாவது 70 வல்ல வானரப்படைகள் அந்த வாலிக்கு இருக்குது.
ஆ ஆ சரி.
அதனாலே தன்னுடைய பலத்தினாலே சுக்கிரவனை அடிச்சு துரத்திடுறாரு.
ஆஹா அடிச்சு துரத்திடுறாரு.
சுக்கிரவனை அடிச்சு துரத்திடுறாரு.
ஆ
அப்பொழுது சுக்கிரவனுடைய நட்பானது கிட்டி, ஐயா ராமச்சந்திரமூர்த்தி, என்னுடைய நாட்டை என்னுடைய மனைவியாகப்பட்ட தாரையும் எனக்கு மீட்டு கொடுத்தீங்கன்னா,
ஆ ஆ ஆ
அதாவது அந்த மூலபல சேனைகள் இருக்குது அல்லவா, ராவணங்கிட்ட மூலபல சேனைகள், ராவணங்கிட்ட மூலபல சேனைகள் இருக்குது.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த மூலபல சேனைகளை கொன்று உங்களுடைய மனைவியாகப்பட்ட சீதையை மீட்பதற்கு நான் உதவியா இருக்கணும்னு சொன்ன உடனே அப்பொழுது உடனடியாக அதாவது ஒளிபானம் போட்டு, ஒளிபானமானது என்றால் அது 7 மரம், மராமரம்.
சரி. ஆ ஆஹா ஆ
அந்த மராமரத்தினுடைய மறைவில் நின்று அந்த வாலியை ஒளிபானமானதை போட்டு உடனடியாக அந்த வாலியும் கொன்றோம்.
ஆ ஆ சரி.
வாலியை கொன்று முடித்த உடனே அதாவது சுக்கிரனுடைய கிருபையினாலே 70 வல்ல வானர படைகளோடு இலங்கைக்கு சென்று இலங்கையை எடுத்து அராவதமானது செய்து மூலபல சேனைகள் அத்தனையுமே அழித்து, மூலபல சேனைகள் அத்தனையுமே அழித்து என்னுடைய மனைவியாகப்பட்ட சீதையை மீட்டு கொண்டு வந்தேன் அப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அழித்து. சரி. ஆ
அப்படி மீட்டு கொண்டு வந்த உடனே நாங்கள் கானகத்துக்கு போன உடனே பரதன் வந்து எங்களை தேடி வந்தாரு.
ஆ ஆ
பரதன் தேடி வந்து, நீங்கள் நாட்டுக்கு வராமல் படிக்கு நான் ஒரு நாளும் நான் நாட்டுக்கு போக மாட்டேன் அப்படி என்று பரதன் சொல்ல, தம்பி நம்முடைய தாயாகப்பட்ட கைகேயிக்கு நான் 14 வருஷம் காலம் கழிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லி ஒரு சத்தியமானது செய்து கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
சத்தியம் கொடுத்துட்டேன்.
அதனால சத்தியத்தை என்னால மீற முடியாது என்று சொன்ன உடனே உங்களுடைய அதாவது பாதகை இருக்குது அல்லவா, பாதகை அதாவது பாதகைன்னா என்ன?
ஆ ஆ பாதகைனா
பாதகைன்னா என்ன?
கீழே இதுல போடுறது.
எது?
பாலம் போடுறதா?
பாய் போட்டு தூங்குறது. ஏய், அது இல்லப்பா. பாதகை காலில் என்ன போடுவாங்க?
காலில் செருப்பு போடுவோம்.
ஆமா, அந்த பாதகை என்று சொல்லக்கூடிய அந்த பாதகை எனக்காக கொடுங்க அப்படி என்று சொல்லி அந்த பாதகை எடுத்து சென்று, அதாவது வனத்திலே ஒரு நகரமானது ஏற்பாடு செய்து அந்த பாதகைக்கு பட்டாபிஷேகம் செய்து அதற்கு ஒரு வருஷம் நாட்டை ஆண்டு வந்தார் அந்த பரதன்.
யாரு? உங்களுடைய பாதனையில்?
ஆமா, பாதனைகள் எடுத்து சென்று அதற்கு பட்டம் கட்டி ஒரு வருஷம் நாட்டை ஆண்டு வந்தார்.
சரி.
14 வருஷம் பார்ப்பேன், நீங்க நாட்டை ஆண்டால் பார்ப்பேன், இல்லையானது அக்னி தீ வளர்த்து அந்த அக்னி தீயிலே விழுந்து நான் மாண்டு விடுவேன் என்பதற்காக பரதன் சொல்ல 14 வருட கானகம் கழித்தோம். கானகமானது கழித்து முடித்த உடனே என்னுடைய அதாவது ஆஞ்சநேயர் அனுப்பி பரதனிடத்திலே சொல்லி 14 வருட காலமானது முடிந்தது, மீண்டும் நாங்கள் நாட்டுக்கு வருகிறோம் என்று சொன்ன உடனே பரதன் வந்தார்.
முடிந்தது.
எங்களை அழைத்து கொண்டு அதாவது நாட்டிற்கு சென்றார்.
சரி.
நாட்டிற்கு சென்றதோடு ஆமா, 12,90,000 வருடங்கள் முடிந்தது.
அயோத்தியாபுரிக்கு. சரி.
நாட்டுக்கு போனதோட 12,90,000 வருடங்கள் ஆனது முடிந்தது. ஆமா, இப்பொழுது இந்த நாட்டிலே எந்த ஒரு குறையும் இல்லாதபடிக்கு சீரும் சிறப்புடனே இந்த நாட்டிலே நானும் என்னுடைய மனைவி என்னுடைய தம்பிமார்களும் அத்தனை பேரும் நாட்டிலே வாழ்ந்து வருகிறோம்.
இப்ப நீங்க நாட்டுக்கு அரசனா இருக்கிறீங்க.
ஆமா, இருந்தாலும் இந்த நாட்டினுடைய மக்களுடைய தேச விசாரணையானது செய்ய வேண்டும். நான் ஆட்சி புரியும் பொழுது, எங்க அப்பா ஆட்சி புரியும் பொழுது எப்படி இருந்தது, இந்த ராமர் ஆட்சி செய்யும் பொழுது எப்படி இருக்குது என்பதற்காக நாட்டில் தேச விசாரணையானது செய்ய வேண்டும். அப்படி செய்வதாக இருந்தால் என்னுடைய மனைவியை அழைத்து ஒரு வாய் வார்த்தை சொல்ல வேண்டும்.
சரி.
அதனாலே என்னுடைய மனைவியாகப்பட்ட சீதா பிராட்டியை நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வா.